ஜொகூர் ஜெமாந்தாவில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பொதுமக்கள் உபயத்தில் கலந்து கொண்ட செகாமாட் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா யுனேஸ்வரன் இதன் ஏற்பாடுகளை கண்டு பெருமிதம் கொள்வதாக கூறினார். குறிப்பாக இங்கு வசிக்கும் பொதுமக்களில் 60 பேர் ஒன்று கூடி சமய நெறியுடன் ஏற்பாடு செய்த இப்பூஜை மக்களை ஈர்த்த வண்ணம் இருந்தது என்றும் குறிப்பிட்டார். மேலும் மக்களிடத்தில் காணப்பட்ட ஒற்றுமையுணர்வு தம்மை வெகுவாக கவர்ந்தது என கூறிய அந்த இளம் நாடாளுமன்ற உறுப்பினர், ஆலய நிர்வாகத்தினரின் உபசரிப்பும் கௌரவிப்பும் மக்களின் அன்பு கலந்த நலம் விசாரிப்பும் மற்றும் விருந்தோம்பலும் மிகவும் விமர்சையாகவும் இருந்தது என தெரிவித்தார். அதேபோல் இத்திருவிழாவை முன்னிட்டு இதுவரை ஆலய நிர்வாகம் ஏற்பாடு செய்த அனைத்து வைபவங்களும் முத்தாய்ப்பாயிருந்தன. தொடர்ந்து ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் வருகை புரிந்துள்ள மக்களுடன் நலம் விசாரித்த யுனேஸ்வரன் மக்கள் கோரிக்கை குறித்து சிறு கலந்துரையாடல் மேற்கொண்டார். அவ்வகையில் இக்கோயிலின் மேம்பாட்டு திட்டம் மற்றும் சமூக வளர்ச்சிக்கான நிதி குறித்து ஆலய நிர்வாகத்தினருடன் கலந்தாலோசித்த பிறகு ஜெமந்தா ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயிலுக்கு தலா 5,000 ரிங்கிட்டை மானியமாக வழங்கினார். இம்மானியம் இக்கோயிலின் நற்பணிக்கு பேருதவியாக இருக்கும் என பெரிதும் நம்புவதாகவும், இனிவரும் காலங்களிலும் இதுபோன்ற ஆலய வழிபாடு மற்றும் திருவிழாக்களில் மக்கள் ஒற்றுமையுணர்வுடன் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்பதே தமது விருப்பம் என்றும் அவர் கூறினார். மேலும் வளர்ந்து வரும் நம் சந்ததியினருக்கு சமய நெறியோடு வழிபாடுகளை கற்றுக் கொடுக்க வேண்டியது நமது கடமையாக என்றும், நாம் அக்கடமையில் கண்ணும் கருத்துமாய் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.